ரோட்ல விடியா.
ஆனா எனக்கு ஸ்பீட பண்ணா.
ஏ பாண்டி, ஏ சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அழகா மாடு
மாடு வெட்டி, மாடு வெட்டி. மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு தினம் கொடுங்க.
ஆனா ஸ்பீட பண்ண.
மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு தினம் கொடுங்க.
கருங்காலி சிங்கம் சிவா மாடுப்பா. கருங்காலி சிங்கம் சிவா மாடு.
ஏ மாட்டை வெளியில போங்க. ஏ ஒரு ஆளு
15 மாடு.
தம்பி மாட்டுக்காரருக்கு பரிசு. மாடு ஏன் ரெண்டு பேரும்
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அந்த மாடு.
பாண்டி ஒரு அண்டா வந்து வாங்கிக்க.
மங்களம்
அந்த கண்டுபிடிக்க ஒரு அண்டா கொடுத்து விடுங்கப்பா. நல்லா பாருங்க. பொங்க பாரு, பொங்க பாரு, நல்லா பொங்க வச்சு சாப்பிடு.
கொம்பு
ஓ பின்னாடி மாடு இருக்கு. தம்பி ரோடு வெளியில
போட்டோகிராபி மாடு வேண்டாம்.
தம்பி தம்பி இங்க பாருங்க. தம்பி பொன்னாம்பட்டி மாடு வெளியில
மாடு கூட பண்ணுங்க. குகன் எஸ்ஐ மாடு காளையார் கோவில் அப்பு நினைவாக குகன் எஸ்ஐ மாடுப்பா.
அண்ணே மாட்டுக்காரர் சொல்லுங்க. ஏ சொல்லு கீழே இருக்கியா? சொல்லு கீழே இருக்கியா? சொல்லு கீழே இருக்கு. இருக்கு. காலையா காலையா விடாதா விடாதா. சூப்பர் சூப்பர் விடாதா. நல்லபடி நல்லபடி நல்லபடி. வீரர் வெற்றி பெற்றா, வீரர் வெற்றி பெற்றா.
ஆனா
67 67.
அப்பா மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாறு மாறு தம்பி 67 வேலை 67 வேலை
அப்பா 53 53 கொஞ்சம் வெளியில.
67 67 ஒரு பரிசு வாங்கிக்க. போக்கலாம் வரல. அண்டா வாங்கிக்க. அண்ணே வெள்ள மாட்டுக்காரர் வருவானே.
53 கொஞ்சம் வெளியில.
அண்ணே வெள்ள மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்க.
ஹரிமணிகண்டன் மாட்டின் பேர் ஹரிஷ்.
ஒரு ஆளு ஒரு ஆளு தம்பி ஒரு ஆளு.
53 வெளியே இருப்பான். 53
நம்பர் 70, நம்பர் 70 உனக்கு கடைசி வாரீங்க. ரெண்டு பேர் தட்டிங்கன்னா மாடு வெற்றி பெற்ற வாரிக்கோட.
50.
தம்பி 70. அப்போ நம்பர் 70.
அடுத்த மாடு சிவகங்கை அபிஷேக் அபினேஷ் அவரது காலை மாட்டின் பேர் ராக்கெட். ராக்கெட் ராக்கெட் மாதிரி போவான் பாப்பா.
தம்பி கொண்டு பிடிக்காதா, கொண்டு பிடிக்காதா.
ராக்கெட் ராக்கெட் மாதிரி போயிடும்.
அப்போ ஒரு அண்டா கொடுங்க.
அடுத்த மாடு வீராப்புரம் மருதன் மாடு மாட்டின் பேர் வீரா நண்பர்கள் வட்டாரம்.
ஒரு அண்டா ஒரு புத்தகம்.
வீரா நண்பர்கள் வட்டாரம் மாடுப்பா.
சொல்லு தம்பி உங்களுக்கு என்ன தம்பி எனக்கு யாரு தம்பி?
தம்பி யார் யா மரத்து
ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் விடாத. அண்ணே மாட்டுக்கார வானே, மாட்டுக்கார வாரு. அண்ணே வானே இங்க வந்து பரிசு வாங்கி போங்க. போனா அப்புறம் பரிசு கொடுக்க மாட்டாங்க.
டி சரவணன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புளியாடி சம்பவம் மாடுப்பா.
பரிசு ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்ட, ஒரு அண்டா அந்த தென்னங்கண்ட.
இந்த மாடு பரிசு கிடையாதுப்பா.
அது யாரு யாரு
ஏன்டா இப்படி பண்ற? பரிசு அதை சொல்லியாச்சுல, பரிசு இல்ல. டேய் டேய் கொண்டாட பாண்டியா, ஏன்டா அத்துதே அதனா
அண்ணே மாட்டுக்காரர் சொல்லுங்க.
சரவணன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புலியடி சம்பம் இருக்கா.
பரிசு வாங்கிட்டு போயிட்டாரு, வாங்கிட்டு போயிட்டாரு.
கைசா குமார என்னடா பண்றது?
அண்ணா கொண்டு வந்தாரு.
ஒன்றும் பண்ண முடியாது.
பூசாரி பூசாரி கொண்டு வந்தாரு. யாரு?
சதீஷ்
அண்ணே மாட்டுக்கார சொல்லுங்க, மாட்டுக்கார சொல்லு. ரைட்டு, ஒரு அண்டா ஒரு சொல்லுங்க.
நல்ல நாடு ஏபிஎஸ் பாசப்பறவை நண்பர்கள் சங்கிலி கருப்பு
அண்ணே மாட்டுக்கார சொல்லுங்க.
கவசக்குடி கொம்பர் எருக்காத செல்வம் செல்லப்பாடு மாடு.
ஒரு ஆளு அண்ணே, ஒரு அண்டா ஒரு சொல்லுங்க.
அப்ப சுச்சினாக்குடி
ஒரு ஆளு ரொம்ப பிடிக்காதா?
சுச்சினாக்குடி சூச்சினாக்குடி
அப்போ பொங்க பானை விடுங்க. மாட்டுக்காரர் பொங்க பானை விடுங்க. பொங்க பானை வாங்கிக்கிறது. அண்ணே பொங்க பானை ஒரு சொல்லுங்க.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் சொர்க்கினிப்பட்டி எம்ஆர் பிரதர்ஸ் சீமா மகன்
மாட்டுக்காரர் சொல்லு, மாட்டுக்காரர் சொல்லுவா.
மாட்டின் பேர் ஏய் தம்பி தம்பி இந்திரா
பரிசு வேணுமா வேணாமா? ஏ பரிசு வேணுமா வேணாமா? ஏ பரிசு போ, கேட்டுட்டா நீ கேட்டுட்டு வருவா.
பரிசுல போ.
ஏ கேட்டுட்டா இல்லையா?
டேய் டேய்
தம்பி உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? கொடிக்கு அங்கிட்டு போரு, கொடிக்கு அங்கிட்டு போனாட்டே பரிசு, இல்லாட்டி பரிசு இல்ல. தம்பி கொடிக்கு அங்கிட்டு போறீங்க, இல்லாட்டி பரிசு இல்ல. கொடிக்கு அங்கிட்டு போறது இல்லாட்டி பரிசு இல்ல. ஒரு ஆளு, ஒரு ஆளு தம்பி விடாத. சூப்பர் மாடு வெற்றி.
நல்ல
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் மந்தை முனியாண்டி கோவில் மாடுப்பா. மாட்டின் பெயர் வேதா. முடிஞ்சா புடிச்சு பாருங்க வேதாவை.
மாட்டாள வெளியில போ.
இந்த மாடை பிடிக்கிற பாறை யாரும் பாத்துருவான்.
மாட்டுக்காரர் வெளியில போ.
மாட்டின் பெயர் வேதா.
மாட்டுக்காரர் வெளியில போ.
மாடை
மாட்டுக்காரர் வெளியில போ. ஒரு அண்டா ஒரு
பாத்துருவான். கடல் இருக்கு முத்து. இந்த மாட்டை புடிச்சவே நீங்க தான் கெத்து. ஆமா, மெண்டல் மறைய புடிங்க.
எங்க பாப்பா? பாத்துருவோம் பாத்துருவோம். தம்பி புரியாதாலே சொட்ட இருக்கிற ஊரெல்லாம் முடிச்சுக்கிற பாத்துருவா.
இல்லையா?
இந்த மாட்டுக்கு ஒரு சேரு.
புலியான மாடு.
அப்ப இந்த மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு அண்டா, ஒரு தென்னங்கண்ணா ஐயா. பாயும் புலி, பாயும் புலிக்கு ஒரு சேரு, ஒரு அண்டா, ஒரு தென்னங்கண்ண. அப்ப ஒரு சேரு வாங்கிட்டு போங்க.
சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கலம் தங்கசாமி மாடு.
வடமாடு புகழ் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரு தங்கக்கார். எங்க பாத்துறோம்? சிவகங்கை மாவட்டம் பூதகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தை சேர்ந்த தங்கசாமி அவர்கள் தங்கக்கார். எங்க என்ன தங்கக்காரருக்கு கண்ணுக்குட்டி வருது? இரவியமங்கலம் தங்கசாமி.
சூப்பரா.
சூப்பர். கொண்டு விடாத, கொண்டு பிடிக்காத. ஒருவனே தம்பி, ஒருவனே ஒருவனே. சூப்பர். விடாத விடாத. கண்ணுக்குட்டியை பிடிச்ச தம்பி விடாத. கண்ணுக்குட்டியை விடாத விடாத தம்பி விடாத. நம்பர் 62, நம்பர் 68 வெற்றி மாட்டேன். கண்ணுக்குட்டியை பிடிச்ச தம்பி 68க்கு வாழ்த்துக்க. ஒரு பரிசு இருக்கா? தம்பி நீ கொண்டு பிடிச்சாயா? தம்பி கொண்டு பிடிச்சியா? பாத்துக்க, கொண்டு பிடிச்சின்னா அறிவிக்க மாட்டேன்.
சிவகங்கை மாவட்டம்.
ஏப்பா.